ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிய பிறகும் திமுக விசிக கூட்டணிக்குள்ள மோதல் தொடர்கிறது. இன்றைய நிலைமையில வச்சு பார்க்கும் பொழுது மோதல் உச்சம் தொட்டிருக்கிறது. விசிக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருந்து இருந்து பார்த்துட்டு நம்ம அண்ணங்கிட்ட போயிட்டு இந்த கூட்டணி எதிர்க்கண்ணே, இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துடலாமனே அப்படின்னு அழுத்தம் தருகின்றார்கள். அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வேண்டுகோள் வைத்தாலும் சரி, எங்களுடைய விஷயங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வெறப்பா நின்னாலும் சரி, சாதாரண விஷயங்கள் கூட விசிக தொண்டர்களுக்கு சாத்தியப்படவே இல்லை. கடந்த காலங்களில் விசிக தொண்டர்கள் என்றால் ஒரு பயம் இருந்தது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு கூட்டணியில தானே இருக்கிறாங்க, என்ன பண்ணிட போறாங்க என்ற அடிப்படையில் நமக்கு மதிப்பும் இல்லையன்னே, நம்முடைய அடிப்படை உரிமைகளை அத்தனையும் மறுக்கப்படுகின்ற போது நாம் போய் கேட்குறோம். அப்படி கேட்டால் நம்முடைய தன்மானம் தான் கேள்விக்குறியாகிறது. இப்படி தன்மானத்தை விலை பேசிவிட்டுத்தான் கூட்டணிக்குள்ள இருக்கணுமா, அரசியல் நடத்தணுமா, ஏன்னே இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துடலானே அப்படின்னு விசிக தொண்டர்கள் நம் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அழுத்தத்தை தருகின்றார்கள். ஆனால் நம் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியா இருக்கிறாருங்க. இந்த அமைதிக்கு பின்னாடி ஏதாவது புயல் வீச போதா, இல்ல புதிய அரசியல் கணக்கு இருக்குதா என்பது நமக்கு தெரியல. விசிகவினர் இப்படி திமுக எதிராக கொதித்து எழுந்திருக்கிற இந்த தருணத்துல திடீர்னு விசிகவை சமாதானப்படுத்துவதற்கு அதிமுகவை வம்பிழுத்திருக்கிறது திமுக. அந்த விஷயத்தை நம்ம சேர்த்து பார்த்தாதான் இந்த மோதலுடைய விஷயமானது உங்களுக்கு முழுமையாக புரியும். ஏம்பா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் விசிக திமுகக்கு இடையில பெரிய பிரச்சனை உண்டு பண்ணி கொண்டு இருக்கின்றார். இது கொள்கை சார்ந்த கூட்டணி, கொள்கை என்னவென்றே தெரியாத வந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அரசியல் கணக்கிட்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று பேசி கூட்டணியை உடைக்க பார்க்கின்றார். அவர் இல்லை என்றால் விசிக திமுக கூட்டணி அமைதியாக இருக்கும் என்று சொல்லித்தானே ஆதவ் அர்ஜுனா அவர்களை நீக்கினாங்க. அதை மீறியும் எதற்காக விசிக திமுக கூட்டணி மோதல் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம மதுரை மேற்கு வரைக்கும் போனங்க. அங்க வெளிச்சநத்தம் கிராமம் என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பேந்தர் கட்சியில இருந்துட்டு அந்த கட்சியை கைப்பற்றுகின்றார். அந்த பேந்தர் கட்சியுடைய பெயரை விசிகா என்று மாற்றுகின்றார். அப்படி மாத்தினவர் வெளிச்சநத்தம் கிராமத்துல முதல் கொடியை ஏத்துறாரு. அவர் ஏத்துகின்ற போது அந்த கொடியினுடைய உயரம் பொறுத்த வரைக்கும் 20 அடி தான் இருக்கிறது. இப்போ அதே மதுரை மேற்கு வெளிச்சநத்தம் கிராம பகுதிக்கு திருமண விழாவுக்காக வரப்போறாரு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். இந்த செய்தி விசிகா தொண்டர்கள் நிர்வாகி காதல விடுது. அண்ணன் ஏத்தின முதல் கொடி இல்லையா, அதனால அந்த பழைய கொடிகம்பத்தை அகற்றி விட்டு புதிய கொடிகம்பத்தை அவர் கையாலே ஏற்ற வச்சிடலாம், இந்த பக்கம் வர்றதுனால சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏங்க, நாங்கள் பழைய கொடிகம்பத்தை எடுத்துட்டு புதிய கொடிகம்பத்தை ஏற்ற போகிறோம். என்ன ஒன்று, பழைய கொடிகம்பம் 20 அடி இருந்தது, இப்போது நாங்கள் அதை 48 அடியாக மாற்றப் போகின்றோம், எங்களுக்கு அனுமதி வேண்டும் என்று கேட்குறாங்க. ஆனால் வட்டாட்சி வளர்ச்சி அலுவலராக இருந்தாலும் சரி, வருவாய் அலுவலராக இருந்தாலும் சரி, கிராம நிர்வாக அலுவலராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய உதவியாளராக இருந்தாலும் சரி, எப்பா அப்படிலாம் சட்டம் கிடையாது. 20 அடியில் கொடிகம்பம் நட்டி நீ வந்து கொடியை ஏற்றிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. 20 அடிக்கு மேலே நீ கொடியேற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்கன்னா சென்னையில் போய் அனுமதி வாங்கிக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விசிக தொண்டர்களும் நிர்வாகிகளும் வருவாய்த்துறை அலுவலர்கள் சொல்லுகின்ற வார்த்தையை மதிக்கவில்லை, ஏற்கவும் மறுக்கிறாங்க. எங்களுக்கு அனுமதி வேண்டும் என்று சொல்லிட்டு தர்ணா செய்கிறாங்க. கொடிகம்பத்துக்கு அருகாமையில் உட்காந்துக்கிட்டு இப்படி சாலை மறியல் தர்ணா என்று தொடர்கின்ற போது வருவாய்த்துறை அலுவலர்கள் போயிட்டு நேராக உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அப்படி பேச்சுவார்த்தையின் போது பார்த்தீங்கன்னா கைகலப்பு ஏற்படுகிறது. அப்படி கைகலப்பு ஏற்படுவதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொடிகம்பத்தை நட்டீங்கன்னா கூட எங்களுடைய உத்தரவு மீறி நாங்கள் அகற்றி விடுவோம் என்று சொல்கிறாங்க. அப்படி பேசுகின்ற போது கிராம நிர்வாக அலுவலரை வந்து விசிக நிர்வாகிகள் தாக்கி விடுகின்றார்கள். அப்படி தாக்கின பிறகு கிராம நிர்வாக அலுவலர் பரமேஸ்வரன் போயிட்டு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கின்றார். அப்படி புகார் அளித்து என்னை தாக்கினவங்களை உடனே கைது பண்ண வேண்டும், நாங்கள் என்னதான் சொன்னாலும் சரி அவங்க தொடர்ச்சியாக தர்ணாவில் இருக்கிறாங்க, எங்களை தாக்கவும் வருகின்றார்கள், எங்களால் அனுமதி வழங்க முடியாது, காவல்துறை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் வைக்கின்றார்கள். காவல்துறையினரும் வருகின்றார்கள். வருவாய்த்துறை அலுவலர்களும் காவலர்களும் 2 பேரும் வந்து விசிக தொண்டர் நிர்வாகிகிட்ட வெளிச்சிநத்தம் கிராமத்தில் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் எந்த விதமான உடன்பாடும் ஏற்படவே இல்லை. தொடர்ந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் போல இருக்குது. காவல்துறையினரும் விழி பிதுங்கி நிற்கின்றார்கள், வருவாய்த்துறை அலுவலர்களும் விழி பிதுங்கி நிற்கின்றார்கள். கடைசியில் ஒரு வழியாக நாளைக்கு திரும்ப வராருங்க, என்ன பண்ணணும் அப்படின்னுன்ற போது கொடி ஏற்றிக்குங்க அப்படின்னு வருவாய்த்துறை அலுவலர்கள் அனுமதி வழங்கி விடுகின்றார்கள். பிறகு கொடி ஏற்றப்படுகிறது. ஒரு நாள் கழித்து என்னடா இது, அந்த இடத்துல அவ்வளோ உயரத்துல கொடியை ஏற்றக்கூடாது, சட்டம் அனுமதிக்கலையே, யாரு ஏத்துறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு துழவுகின்ற போதுதான் வட்ட வளர்ச்சி அலுவலர் ராஜேஷ் அவர்களும் வருவாய்த்துறை அலுவலர் அனிதா அவர்களும் அதற்கு பிறகு கிராம நிர்வாக அலுவலர் பரமேஸ்வரன் அவர்களும் அவருடைய உதவியாளர் பழனாண்டி அவர்களும் தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். இவங்க தான் அனுமதி வழங்கினாங்க என்று சொல்லிவிட்டு கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக இந்த 4 பேரையும் சஸ்பெண்ட் செய்து விடுகின்றார்கள். இப்படி சஸ்பெண்ட் செய்துவிட்ட பிறகு மதுரை மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசாங்க அலுவலர்கள் ஒட்டுமொத்த பேரும் ஒரு நாள் விடுபடுத்து விட்டு வந்து, என்னங்க இது உங்களுடைய அரசியல் சதுரங்கத்துல எங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒட்டுமொத்தமாக கேள்விக்குறி ஆக்குறீங்களே, நாங்க தானா பலிகாடா? ரெண்டு கட்சிக்குள்ள மோதல் இருந்தா, உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தா பேசி தீர்க்க வேண்டியது நீங்க தானே அன்றி நாங்க கிடையாது. வருவாய் அலுவலர்கள் கிட்டையா சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய அதிகாரம் இருக்கிறது? வருவாய் அலுவலர்கள் கைமீறி போகின்ற போது கொடியேற்றிக்கிங்க அப்படின்னு அனுமதி வழங்கினாலும் காவல்துறை தான் சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி கொடி ஏற்றுவதை மறுத்திருக்கணும். ஆனா காவல்துறையும் வந்து அனுமதி அளித்து விட்டு காவல்துறை மீது எந்த நடவடிக்கையும் இல்லாத பொழுது நீங்க ஆர்ஐயும் சரி, விஓவும் சரி, அதுக்கப்புறம் அவங்களுடைய உதவியாளரும் சரி சஸ்பெண்ட் பண்ணுவீங்களா நீங்க? இந்த மாதிரியான அரசியல் சதுரங்கத்துல எங்களை ஏன் பலிக்கடை ஆக்குறீங்க? அதனால தயவு செய்து முதலமைச்சருக்கும் சரி, வருவாய்த்துறை அமைச்சருக்கும் சரி, அப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் சரி, அரசாங்க ஊழியர்கள் ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. என்ன வேண்டுகோள் என்றால், பாருங்க, இந்த கொடிகம்ப பிரச்சனையில எங்க தலையை உருட்டாதீங்க, தயவு செய்து சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த ஆர்டரை நீங்க திரும்ப பெற வேண்டும், மீண்டும் எங்களுக்கு வாழ்வாதாரத்தை அளிக்க வேண்டும். அரசியல் கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய மோதல்ல அரசு ஊழியர்கள் ஒட்டுமொத்த பேரும் பாதிப்படைகின்றோம், இது தமிழகம் முழுவதும் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முழுவதும் நேற்று விடுப்பெடுத்து விட்டு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்படி போராட்டத்தில் ஈடுபடுகின்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய விசிக நிர்வாகிகள் கிராம நிர்வாக அலுவலர் பரமேஸ்வரனை தாக்குனாங்க. தாக்குன உடனே போய் காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம். ஆனா அந்த புகாரின் அடிப்படையில தாக்கினவங்களை எந்த விதத்திலும் கைது செய்யவே இல்லை. ஆனா எங்களை மட்டுமே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்குமா? அரசாங்க ஊழியர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க போராட்டத்தின் பொழுது. உடனடியாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அரசாங்க ஊழியர்களை யார் வேலை செய்ய விடாம தாக்குனது அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் அவர்கள் தந்த புகாரின் அடிப்படையில் விசிக தொண்டர்கள் 21 பேர் மீது 8 பிரிவின் கீழாக அதிரடியாக வழக்கு பதிவு செய்திருக்கிறது. கொடிகம்பம் 20 அடிதான் அப்படின்னும் போது அதிலே ஸ்டெடியா இருந்திருக்கணும். விசிக தொண்டர்களுக்கு அனுமதியும் வழங்கிட்டாங்க. அனுமதி வழங்கின பிறகு கொடியை ஏத்தியாச்சு. கொடி ஏத்தின பிறகும் அரசியல் உள்நோக்கம் கொண்டுதான் கொடியேற்ற அனுமதித்தவங்க மீது பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் ஆர்டரை ஏவி இருக்கின்றார்கள். இது திமுகவினுடைய மேலிட உத்தரவை அன்றி வேற யாரும் கிடையாது. விசிகாவை ஒரு கிள்ளு கீரையாகத்தான் வந்து இந்த திமுக அரசாங்கம் நினைக்கிறது. இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல ஏகப்பட்டவருடைய கொடி இருக்கிறது, எங்க கொடி மட்டும் ஏற்றுவதற்கு ஏன் மறுக்கிறாங்க அப்படின்னு எங்க உரிமையை கேட்டதுக்கு 21 பேர் மீது நீங்க வழக்க தொடுப்பீங்களா அப்படின்னு மீண்டும் விசிக திமுக மோதலானது தொடங்கி இருக்கிறதுங்க. ஆப்டால் ஒரு கொடிகம்ப பிரச்சனையா இவ்வளவு விஸ்வரூபம் எடுக்கிறது. அப்ப கூட்டணிக்குள்ள என்ன இணக்கமான சூழ்நிலை இருக்கிறது? ஏற்கனவே அந்த இடத்துல கொடிகம்பம் இருந்தது தானே, அப்புறம் ஏன் வந்து ஏற்ற மறுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிகவினர் கேட்கறாங்க. ஆனால் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு உயரம் ஏற்றணுமோ அவ்வளவு உயரம் ஏற்றிருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாதுப்பா. உங்களுக்கு அனுமதி வழங்கினோம்னா தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் விளக்கம் அளித்திருப்பதாக தெரிகிறது. அரசு ஊழியர்கள் வந்து சஸ்பெண்டுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. போராட்டத்துக்கு பிறகு அந்த சஸ்பெண்ட் ஆர்டரை திரும்ப பெற்றார்களா என்பது தெரியவில்லை.
இதற்கு இடையில நாங்கள் என்ன விசிக கொடியை மட்டுமா ஏற்றக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். தமிழகத்தை 31 ஆண்டு காலமாக அதிமுக ஆட்சி ஆண்டது. அவங்க கொடியேற்றினா கூட எங்க அனுமதி கேட்டுத்தான் கொடியேற்றணும், இல்லைன்னா நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க கொடிகம்பத்தை நடுவதற்கோ கொடியை ஏற்றுவதற்கோ திமுக அரசாங்கம் அனுமதி அளிக்கலைன்னா நீங்க அரசாங்க ஊழியரை தாக்குறதை விட நீங்க என்ன பண்ணிருக்கலாம், நீதிமன்றத்தை நாடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை வழங்குகின்றார்கள். உண்மையாவ அதிமுக கொடியேற்றத்துக்கு குடும்ப திமுக விடலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமாங்க, மதுரையில விளாச்சி குப்பம் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல சித்தன் என்கின்றவர் இருக்கிறார். அவர் அதிமுகவை சார்ந்தவர். அவங்க மனைவி மதுரை 20வது வார்டு கவுன்சிலராகவும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஸோ மக்களுக்கு வந்து நாங்கள் அதிமுக வழியாக பல நலத்திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கோம், அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பழைய அதிமுக கொடிகம்பத்தை அகற்றிவிட்டு நாங்கள் புதிய கொடிகம்பத்தை அதில் நட போகிறோம், அதுக்கு அனுமதி வழங்கணும்னு சொல்லிட்டு வருவாய் அலுவலர்கிட்ட போய் கேட்குறாங்க. ஆனால் வருவாய் அலுவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல கொடிகம்பத்தை ஏற்றக்கூடாதுன்னு மறுக்கிறாங்க. உடனே நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. நீதிமன்றத்துக்கு போகின்ற போது என்னங்க இது, ஏற்கனவே அதிமுக கொடிகம்பம் அந்த இடத்துல இருந்தது, அதை அகற்றிட்டு இப்போ புதிய கொடிகம்பத்தை நடுறோம்னு சொல்கிறோம், அதே உயரம்தான், ஆனால் கூடாதுங்கிறாங்க. அப்போது திமுக போன்ற பிற கட்சி கொடிகம்பங்கள்லாம் அங்கே இருக்கலாம், அதிமுக கொடிகம்பம் மட்டும் இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் இளந்திரையங்கிட்ட போயிட்டு வழக்கு போகுது. அப்போ இளந்திரையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதுக்கு அதிமுக கொடிகம்பத்தை மட்டும் ஏற்ற வேண்டாம் என்று சொல்றீங்க அப்படின்னு சொல்கின்ற பொழுது, ஏங்க தனியார் இடத்துல நீங்க என்ன கொடிகம்பம் வேண்டுமானாலும் ஏற்றிக்கொள்ளலாங்க, ஆனால் அரசாங்க இடத்துல கொடிகம்பம் ஏற்றுகின்ற பொழுது இப்போதைக்கு எந்த விதமான புதிய கொடி ஏற்றுவதற்கும் நாங்கள் அனுமதிக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஏற்றிருந்தா ஓகே, ஆனா புதுசா எந்த கொடியும் ஏற்றுவதற்கு நாங்கள் அனுமதிப்பது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு கொடிக்கம்பம் இருந்ததா இல்லையா, அதற்கு பதிலாக தானே அதிக இடத்துல ஏற்றுறாங்க. அப்போ கடந்த காலத்தில் இருந்ததுக்கு எதற்காக அனுமதி வழங்க மறுக்கிறீங்க, காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு மட்டும் கேட்டதும் இல்லாம பொது இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேருடைய கொடிகம்பத்தையும் ஏன் அகற்றக்கூடாது, கொடிகம்பத்தினால இவ்வளவு பிரச்சனை வருதுன்னா ஏன் அகற்றக்கூடாது அப்படின்னு வந்து நீதியரசர் கேட்டிருக்கிறாரு. இதற்கு இடையில மதுரை தான் பழங்காநத்தத்தில் அங்க கதிரவன் என்கின்றவர் அவர் வந்து என் பகுதியில் ஒரு கொடி ஏற்றணும், அதிமுக கொடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கின்றார். அங்கேயும் பாருங்க எல்லாருடைய கொடி இருக்குது, அங்க அதிமுக கொடி ஏற்றுறதுக்காக கேட்டிருக்காங்க. அங்க வருவாய்த்துறை அலுவலர்கள் புதுசாக கொடியெல்லாம் ஏற்றக்கூடாதுங்க அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவரும் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார், எங்களுக்கு கொடி ஏற்றத்துக்கு அனுமதி அளிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு. அப்போ திடீர்னு வந்து நெடுஞ்சாலைத்துறையில வந்துங்க அந்த இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நெடுஞ்சாலைத்துறையை கூப்பிட்டு எதுக்குங்க அந்த இடத்துல கொடி ஏற்றக்கூடாது, எல்லார் கொடியும் இருக்கும்போது இவங்க கொடி மட்டும் ஏற்றக்கூடாது, ஏன் நெடுஞ்சாலைத்துறையானது எதிர்ப்பு தெரிவிக்கிறது, விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அதே நீதியரசர் இளந்திரையன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறார்.
இப்போ விசிகாவுக்கு திமுக சொல்ற விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, எல்லாமே இந்த ஆட்சியில சட்டப்படி தான் நடக்கிறது. அது அதிமுகவா இருக்கலாம், விசிகாவா இருக்கலாம், வேற யாரா இருந்தாலும் இருக்கலாம். கொடி என்கின்ற போது புதிய கொடி ஏற்றுவதற்கு நாங்கள் எப்போதும் அனுமதி அளிப்பது கிடையாது. அப்படியே ஏற்றுறதா இருந்தாலும் சரி, நாங்கள் சொல்லுகின்ற வழிகாட்டுதல் படி தான் ஏற்றணும். அதை தாண்டி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கொடி கம்பத்தை அகற்ற தான் செய்வோம். அப்படி யாராவது சட்டத்தை மீறி அரசாங்க ஊழியர்கள் அனுமதி அளித்தாங்கன்னா சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். இப்ப விசிகா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் மதுரையில் ஒன்று தான் இந்த மாதிரி நடக்குதா நம்மளுக்கு? எந்த இடத்துல பொது இடத்துல எல்லார் கொடியும் இருக்கின்ற இடத்துல நாம ஏன் கொடி ஏற்றக்கூடாது என்று சொல்லிட்டு இப்படி எதிர்ப்பு தெரிவிக்கணும்? மதுரை புதூர்ல வந்து நம்ம கொடி ஏற்றணும்னு நினைச்சோம். 62 அடியில கொடியேற்ற விட்டாங்களா? கொடியேற்ற விடலை. அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் சுகந்தி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்து நம்ம கொடி கம்பத்தை அகற்றி விட்டார்கள். ஸோ நமக்கு சாதா மற்றவங்க கொடியேற்ற இடத்துல கூட கொடியேற்றுவதற்கு நம்மளுக்கு அனுமதி இல்லை என்றால் நம்முடைய அடையாளம் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, அழித்து விட வேண்டும், நம்முடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று மறைமுகமாக எல்லாரும் செயல்படுகின்ற போது நாம ஏன் அந்த கூட்டணியில் இருக்கணும்? நம்மால வெற்றி பெற்று விட்டு நமக்கே ஆப்பு வைக்கிறாங்கன்னா நாம் ஏன் இருக்கணும் அந்த கூட்டணியில் அப்படின்னு விசிகா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் இடத்துல கேள்வி எழுப்புகின்றார்கள். ஆனால் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வழக்குகள் பாய்ந்தாச்சு, அடிதடிகள் நடந்தாச்சு, கொடிகம்பம் அகற்றப்பட்டாகி போய்விட்டது, அரசாங்க ஊழியர்கள் சஸ்பெண்ட் ஆகிட்டாங்க, 21 மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்குல இருந்து இரு சமூக மோதல் வரைக்கும், அரசாங்க ஊழியர் தாக்கின விடயம் வரைக்கும் 8 பிரிவு வழக்கு. ஸோ வேகம் எடுத்திருக்கிறது வழக்கெல்லாம். இதெல்லாம் நடந்த பிறகு கூட வெளிச்சின்னத்தம் கிராமத்து விஷயமானது ஊடகங்கள் அலசப்பட்ட போதும் கூட நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் இது தொடர்பாக இன்னும் வாயே திறக்கல. ஸோ இந்த அமைதிக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் கணக்கு இருக்குதா என்பதை பற்றி மட்டும் நமக்கு தெரியல. ஆனால் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நாளைக்கு தான் கொட்ட கொட்ட குனிந்து கொண்டே இருப்பது? அவங்க கொடுக்கின்ற 4 தொகுதிக்காக தன்மானத்தை அடகு வைப்பதா அப்படின்ற கேள்வி எழுந்து கொண்டு இருக்கிறது. நமக்கு அரசியலில் வெற்றி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம். நமக்கு தேர்தல் அரசியல் தேவையில்லை. நம்முடைய மக்கள் அரசியல் விழிப்புணர்வு அடைந்தால் போதும். நம்முடைய உரிமையை போராடுவதற்கு தொடர்ச்சியாக குரல் எழுப்பி கொண்டிருந்தால் போதும். அதனால் நம்ம மக்களை அரசியல் மையப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் நம்ம அமைப்பு தொடங்கப்பட்டது என்று சொன்னாலும் கூட இன்னைக்கு அரசியல் வெற்றிக்காகவும் அவங்க கொடுக்கின்ற சீட்டுக்காகவும் நம்முடைய உரிமையெல்லாம் பறிபோகதே, ஏன்னா அங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு முன்பாக ஆதவ் அர்ஜுனா மட்டும்தான் குரல் எழுப்பி கொண்டு வந்தார். இப்போ ஒட்டுமொத்த தொண்டர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். சில நிர்வாகிகள் திமுக ஆதரவு நிலைப்பாடு இருப்பதனால நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களால் வெளிப்படையாக இந்த கொடியேற்றுகின்ற விஷயத்தில் கூட கருத்து தெரிவிக்க முடியவில்லை. அதனால் ஒரு சூழ்நிலை கைதியாக இருப்பது போல விசிகா தொண்டர்கள் தெரிவிக்கின்றார்கள். சரி, விசிகா தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுமா? கூட்டணி விட்டு வெளியே வருவார்களா? எரிமலை என வெடிப்பாரா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள்? இல்லை அடிமையா இருப்பதே சுகம் என்று கிடப்பார்களா என்பது அரசியல் அமைச்சருடைய கருத்தா இருக்குது. உங்க கருத்தையும் சேர்த்தே சொல்லுங்களேன் பார்க்கலாம், என்ன நடக்கும் போது விசிகா திமுகக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.